அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக மட்டுமே பேசுகிறேன். உன்னுடைய உடலை பார்த்து சில நேரங்களிலே கண்ணாடியை பார்த்து நீ பூரிப்படைகிறாய், சில நேரங்களிலே வேதனை அடைகிறாய், சில நேரங்களிலே அந்த உடலை பார்த்து பாராட்டி சீராட்டுகிறாய். அந்த உடலுக்கு இன்னொரு உடல் வேண்டும் என்று சம்சாரத்திலே சிக்கிக் கொள்கிறாய். அந்த சம்சாரம் கடல் போன்றதாகிறது, கடல் போன்றதாகிறது சம்சாரம். கரையிலே உட்கார்ந்திருக்கின்ற நீ வேண்டுமென்றே இந்த சம்சார கடலிலே விழுந்து விடுகிறாய், விழுந்து விடுகிறாய். யார் காப்பாற்றுவார்களோ என்று தேடிக்கொண்டிருக்கிறாய். நான் அந்த சமயத்திலே ஒரு குச்சியை போலவோ அல்லது ஒரு கயிற்றை போலவோ அல்லது ஒரு கட்டை துண்டு போலவோ அங்கு நான் வருகிறேன். என்னை இவை காப்பாற்றப்பட போகிறதா, இதுவா என்னை காப்பாற்றும், இந்த கயிறா என்னை காப்பாற்றும் என்கின்ற பாவனையிலேயே அதை நீ விட்டு விடுகிறாய். துன்பத்தில் இருக்கின்ற பொழுது கடவுள் வரமாட்டார் என்று நிந்திக்கிறாய், நிந்திக்கிறாய். அப்பொழுது நான் என்ன செய்ய முடியும்? நீ கடலில் இருக்கிறாய் என்றே நான் வந்தேன், நீ தத்தளிக்கிறாய் என்றே நான் வந்தேன். மாயையில் விழுந்து என்னை அறிய முடியாமல் நீ இருக்கிறாய். உனக்கு தென்படுகின்ற நீயே ஏற்படுத்தி கொண்ட மனைவி மக்கள் வரமாட்டார்கள். இருப்பினும் அவர்களையே நீ நம்பி இருக்கிறாய், இந்த மாயையே நீ நம்பி இருக்கிறாய். நானாக வந்திருக்கிறேன், என்னை என் திறமையை தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறாய், என்னுடைய சக்தியை தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறாய். சமுத்திரத்திலே நீ எப்படி இருக்கிறாயோ நானும் உனக்குள் அப்படியே இருக்கிறேன். அந்த விஷயத்தை நீ மறந்து புற உலகத்தை நம்பி என்னை உதாசீனப்படுத்தினாய், உதாசீனப்படுத்தி கொண்டிருக்கிறாய், மறந்து போகிறாய். அப்பொழுது என் உதவி உனக்கு எப்படி கிடைக்கும்? நான் இருக்கிறேன் என்கின்ற விஷயத்தை நீ மறந்து போகக்கூடாது என்றுதான் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நீ இருப்பதையும் நான் மறக்க மாட்டேன். நம்முடைய, உன்னுடைய, என்னுடைய இருவருடைய அனுபந்தத்திலேயே நான் இருக்கிறேன். அதை நீ தெரிந்து கொள். அது போதும், அது போதும். உன்னை நான் காப்பாற்றுவேன். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. உன் வார்த்தைகளின் மீது இந்த உலகம் நம்பிக்கை வைக்கும், கண்டிப்பாக நம்பிக்கை வைக்கும். பிறகென்ன, பிறகென்ன? நான் உன்னோடு வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.